எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் Arivagam paar சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள் மற்றும் பள்ளி மாணவர்கள் அனைவரும் vaasippu iyakkam என்ற திட்டத்தில் நுழை, நட, ஓடு, பற போன்ற நான்கு பகுதிகளில் தங்களுடைய சுய சிந்தனை மூலமாக எழுதிய கதைகளை EMIS வலைதளத்தில் எவ்வாறு பதிவேற்றம் செய்வது என்பதை பற்றி இந்த காணொளியில் நாம் காணலாம். vaasippu iyakkam கதைகள் பற்றிய சில தகவல்கள். கதைகள் சுயமாக எழுதப்பட்டிருக்க வேண்டும். இந்த கதைகளை வேறு எந்த வலைதளத்திலோ அல்லது புத்தகத்திலோ பதிவு செய்திருக்க கூடாது. கதைகள் நுழை என்ற பகுதியில் எண்பதிலிருந்து நூறு வார்த்தைக்குள் இருக்க வேண்டும். நட என்ற பகுதியில் நூத்தி ஐம்பதிலிருந்து இருநூத்தி ஐம்பது வார்த்தைக்குள் இருக்க வேண்டும். ஓடு என்ற பகுதியில் முன்னூறிலிருந்து நானூறு வார்த்தைகள் இருக்க வேண்டும். பற என்ற பகுதியில் நானூறிலிருந்து ஐநூறு வார்த்தைக்குள் இருக்க வேண்டும். கதைகள் தமிழ் மொழியில் இருக்க வேண்டும். கதைகளை கணினி வழியாக எம்எஸ் வேர்டில் தமிழில் தட்டச்சு செய்து அந்த கதையை ஒரு கோப்பாக சேமித்து வைத்துக் கொள்ள வேண்டும். கதைகளை அலைபேசியில் தமிழில் தட்டச்சு செய்தால் அந்த கதைகளை பதிவேற்றம் செய்ய முடியவில்லை. ஒருவர் அதிகபட்சமாக ஐந்து கதைகள் அனுப்பலாம். தேர்வு செய்யப்பட்ட கதைகள் வாசிப்பு இயக்க திட்டத்தின் மூலம் புத்தகமாக அச்சிடப்பட்டு பள்ளிகளுக்கு வழங்கப்படும். கதைகளை முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் EMIS-ல் பதிவேற்றம் செய்ய வேண்டும். அடுத்து கதைகளை எவ்வாறு EMIS-ல் பதிவேற்றம் செய்வது என்பதை பற்றி பார்க்கலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசி அல்லது மடிக்கணினியில கூகுள் குரோம்ல EMIS அப்படின்னு தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. அதுல EMIS புள்ளி டிஎன் ஸ்கூல்ஸ் புள்ளி ஜிஓவி புள்ளி இன் அப்படின்ற ஒரு லிங்க் உங்களுக்கு வந்திருக்கும். அதை அழுத்தி அந்த வலைதளத்துக்குள் செல்லுங்க. இந்த பக்கத்துல பயனாளர் பெயர் அப்படின்ற இடத்துல ஆசிரியர்களாகிய உங்களுக்குரிய எட்டிலக்க அடையாள எண்ணை இந்த இடத்துல பதிவு செய்து கொள்ளுங்கள். அடுத்து கடவுச்சொல் அப்படின்ற இடத்துல உங்களுடைய அலைபேசி எண்ல முதல் நான்கு இலக்க எண் அட்டு உங்களுடைய பிறந்த வருடம் இத தட்டச்சு செய்துட்டு கீழே லாகின் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இந்த வலைதளத்தை உங்களுடைய அலைபேசியில நீங்க திறந்திருந்தீங்க அப்படின்னா மேலே வலது மூலையில மூன்று கோடுகள் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ உங்களுக்கு my profile, T P D, admin, activity இது போன்று உங்களுக்கு காண்பிக்கப்படும். இதுல ஆக்டிவிட்டி அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க.
இதுல அதர்ஸ் அப்படின்ற ஒரு பகுதியில vaasippu iyakkam story கலெக்ஷன் அப்படின்னு இருக்கும். அதை அழுத்துங்க. இந்த பக்கத்துல யூடைஸ் கோடு, உங்க பள்ளியுடைய யூடைஸ் கோடு காட்டப்படும். அதுக்கு அடுத்தது ஸ்கூல் நேம், உங்க பள்ளியுடைய பெயர் காட்டப்படும். அதுக்கு அடுத்தது டீச்சர் நேம், உங்களுடைய பெயர் காட்டப்படும். அதுக்கு அடுத்தது ரெஸ்பான்ஸ் கவுண்ட். இப்ப இந்த இடத்துல நீங்க எத்தனை கதைகள் நீங்க பதிவேற்றம் செஞ்சிருக்கீங்களோ அந்த கதைகளோட எண்ணிக்கை உங்களுக்கு காட்டப்படும். இப்ப அதிகபட்சமா இதுல ஐந்து கதைகள் வரை நம்ம வந்து பதிவேற்றம் செய்யலாம். இப்ப நான் எந்த ஒரு கதையும் பதிவேற்றம் செய்யல, அதனால இந்த இடத்துல எனக்கு பூஜ்ஜியம் அப்படின்னு காட்டப்படுது. அடுத்து கதைகளை எவ்வாறு பதிவேற்றம் செய்வது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு கோ டு ஃபார்ம் அப்படின்ற ஒரு நீல கலர் பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இந்த பக்கத்துல இங்கிலீஷ், தமிழ் அப்படின்ற இரண்டு பொத்தான்கள் இருக்கும். நீங்க எதை வேணாலும் தேர்வு செய்து கொள்ளலாம். இப்ப நான் தமிழ் அப்படின்றத தேர்வு செய்துக்கிறேன். அடுத்து இந்த பகுதியில vaasippu iyakkam கதை சேகரிப்பு அப்படின்னு இருக்கும். அது கீழே சப்மிட் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும். அது உங்களுக்கு தெரியாது. ஏன் அப்படின்னா இதுல இருக்க அனைத்து தகவல்களையும் நீங்க உள்ளீடு செய்த பின்பு இறுதியா சேவ் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும். அதை நீங்க அழுத்திய பின்பு இந்த தகவல்கள்லாம் சேமிக்கப்படும். அதன் பின்பு இந்த இடத்துல சப்மின்ற ஒரு பொத்தான் வந்து உங்களுக்கு தெரியும். அப்பொழுது இந்த சப்மின்ற பொத்தானை நீங்க அழுத்தும் பொழுது உங்களுடைய படிவமானது அனுப்பப்பட்டுவிடும். அடுத்து இங்க சில குறிப்புகள் கொடுத்திருக்காங்க. நம்ம ஏற்கனவே இந்த குறிப்பை பத்தி பார்த்திருக்கோம். இருந்தாலும் அதை மறுபடியும் ஒரு முறை பார்த்து கொள்ளலாம். படைப்புகளை தட்டச்சு செய்து தமிழில் அனுப்பவும். அடுத்து ஒருவர் அதிகபட்சமாக ஐந்து கதைகள் வரை அனுப்பலாம். அடுத்து கதைகளை முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஐந்து மணிக்குள் அனுப்பவும். அடுத்தது நுழை எண்பது முதல் நூறு வார்த்தைகள் வரை, நட நூத்தி ஐம்பது முதல் இருநூத்தி ஐம்பது வார்த்தைகள் வரை, ஓடு முன்னூறு முதல் நானூறு வார்த்தைகள் வரை, பற நானூறு முதல் ஐநூறு வார்த்தைகள் வரை போன்ற தகவல்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. அடுத்து படைப்பாளி ஆசிரியரா மாணவரா, இப்ப இதை தேர்வு செய்வதற்கு செலக்ட் ஆப்ஷன் அப்படின்னு இருக்கும். அதுல கீழ் நோக்கு குறி இருக்கும், அதை அழுத்துங்க. இப்ப நீங்க ஆசிரியரா இருந்தீங்க அப்படின்னா டீச்சர் அப்படின்றத தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்ப உங்க பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவராக இருந்தாங்க அப்படின்னா, படைப்பாளி வந்து மாணவரா இருந்தாங்க அப்படின்னா ஸ்டூடெண்ட் அப்படின்றத தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்ப நான் டீச்சர் அப்படின்றத தேர்வு செய்து கொள்கின்றேன்.
அடுத்து தங்களின் இந்த கதை ஏற்கனவே ஏதேனும் இதழ், புத்தகம் அல்லது கட்டுரையாக வெளிவந்துள்ளதா என்ற கேள்விக்கு பதில் அளிப்பதற்கு இந்த கீழ்நோக்குக்குரிய அழுத்துங்க. இதுல எஸ் அப்படின்றத தேர்வு செய்தீங்க அப்படின்னா இப்ப இந்த கதை ஏற்கனவே இதழ் அல்லது புத்தகம் அல்லது கட்டுரையாக வெளிவந்துள்ளது அப்படின்றது அர்த்தம். நோ அப்படின்றத தேர்வு செய்தீங்க அப்படின்னா இந்த கதை ஏற்கனவே இதழ் அல்லது புத்தகம் அல்லது கட்டுரையாக இவற்றில் வெளிவரவில்லை அப்படின்றது அர்த்தம். இந்த காணொலியில் நாம் முன்னரே சொன்னது போல் இந்த கதையானது வேறு எங்குமே வெளிவந்திருக்க கூடாது. அவ்வாறு இருக்க கதைகள் மட்டுமே தேர்வு செய்யப்படும். ஆதலால் இப்ப நான் நோ அப்படின்ற ஒரு ஆப்ஷனை தேர்வு செய்து கொள்கின்றேன். அடுத்து தங்களது பெயர், அதை இந்த இடத்துல தமிழ்ல தட்டச்சு செய்து கொள்ளுங்கள். அடுத்து தங்களின் தொடர்பு எண், அதை இந்த இடத்துல தட்டச்சு செய்து கொள்ளுங்கள். அடுத்து தங்களின் மின்னஞ்சல் முகவரி, அதை இந்த இடத்துல தட்டச்சு செய்து கொள்ளுங்கள். அடுத்து இந்த கதை தங்களின் சொந்த படைப்பு என்பதை உறுதி செய்யவும். இப்ப இதற்கு பதில் அளிப்பதற்கு இந்த கீழ்நோக்குக்குரிய அழுத்துங்க. இதுல எஸ் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை தேர்வு செய்து கொள்ளுங்கள். அடுத்து கோப்பை பதிவேற்றவும். அதாவது உங்களுடைய கதைக்கான கோப்பை நம்ம பதிவேற்றம் செய்யணும். அதற்கு சூஸ் ஃபைல் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ உங்களுடைய கதைக்கான கோப்பை தேர்ந்தெடுங்க. கதையின் கோப்பை தேர்ந்தெடுத்ததுக்கு அப்புறம் கீழே ஓப்பன் அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ ஃபைல் அப்லோடட் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துடுச்சு. இப்போ உங்களுடைய கதைக்கான கோப்பு பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. அடுத்து வார்த்தைகளின் எண்ணிக்கை. இப்போ இதற்கு பதில் அளிப்பதற்கு அந்த கீழ்நோக்குக்குரிய அழுத்துங்க. இதுல உங்களுடைய கதையானது எத்தனை வார்த்தைகள்ல இருக்கு அப்படின்றத நீங்க தேர்வு செய்யணும். இப்ப என்னோட கதை நூத்தி ஐம்பதிலிருந்து இருநூத்தி ஐம்பது வேர்ட்ஸ்குள்ள இருக்கு. அதனால அந்த பகுதியை நான் தேர்வு செய்து கொள்கின்றேன். அடுத்து ஆசிரியர் எனில் எட்டிலக்க EMIS எண்ணை உள்ளிடவும். இப்ப உங்களுடைய எட்டிலக்க EMIS எண்ணை இந்த இடத்துல தட்டச்சு செய்து கொள்ளுங்கள். இப்ப அனைத்து தகவல்களையும் நம்ம பூர்த்தி செய்தாச்சு. இப்ப அனைத்து தகவல்களையும் மீண்டும் ஒரு முறை நம்ம சரிபார்த்து கொள்ள வேண்டும்.
இப்போ அனைத்து தகவல்களையும் சரிபார்த்த பின்பு கீழே நீல கலர் சேவ் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ செக்ஷன் சேவ்டு சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு காண்பிக்கப்படுகிறது. இது போல காண்பித்த பின்பு இப்ப இந்த இடத்துல vaasippu iyakkam கதை சேகரிப்பு அப்படின்ற இடத்துல பச்சை நிற சரி குறியீடு உங்களுக்கு காண்பிக்கப்படுகிறது. அது கீழே சப்மிட் அப்படின்ற உங்களுக்கு நீல கலர் பொத்தான் உங்களுக்கு தோன்றுகிறது. இப்போ நீங்க இதை அழுத்தலாம். இப்போ சப்மிட்டட் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு காண்பிக்கப்படுகிறது.
Thank you அப்படின்ற ஒரு குறுஞ்செய்தி உங்களுக்கு காண்பிக்கப்படுகிறது.
அது கீழே your submission has been received, அதாவது உங்களுடைய படிவமானது வெற்றிகரமாக சப்மிட் செய்யப்பட்டுள்ளது. அதுக்கடுத்தது do you want to submit another response, அதாவது நீங்கள் அடுத்த கதையை நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படின்னா அனதர் ரெஸ்பான்ஸ் அப்படின்றத நீங்கள் அழுத்தணும். இல்லை இதோட உங்களுக்கு போதும் அப்படின்னா பேக் டு லிஸ்ட் அப்படின்ற ஒரு பொத்தானை அழுத்தணும். இப்போ இந்த இடத்துல ரெஸ்பான்ஸ் கவுண்ட் அப்படின்ற இடத்துல இப்போ முன்னரே சொன்னது போல் உங்களுக்கு நீங்கள் எத்தனை கதைகள் நீங்கள் பதிவேற்றம் செஞ்சுருக்கீங்களோ அதோட எண்ணிக்கை உங்களுக்கு இங்கே காட்டப்படும். இப்போ நான் ஒரே ஒரு கதையை பதிவேற்றம் செஞ்சிருக்கிறதுனால ஒன்று அப்படின்றது இந்த இடத்துல உங்களுக்கு காட்டப்படுது. நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல உங்களுடைய கதைகளை vaasippu iyakkam கதைகள் சேகரிப்பு பகுதிகளில் பதிவேற்றம் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்க பார்க்கணும் அப்படின்னா Arivagam paar என்ற ஒலி அலை வரிசையை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்துல இருக்க பெல் குறியீடை அழுத்தி ஆல் அப்படின்றத தேர்வு செய்து கொள்ளுங்கள். அப்பதான் நாங்க போடுற காணொலியோட குறுஞ்செய்தி உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.